ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் 2 திங்கட்கிழமை, நடுநின்றார்க்கன்றி ஞானமும் இல்லை என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். நடுநின்றார்க்கன்றி ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை, நடுவு நின்றார் நல்ல தேவரும் ஆவர், நடுவு நின்றார் வழி நானும் நின்றேனே. திருமூலர் திருமந்திர பாடல் இது. திருமூலர் ஞானம் எய்தும் வழியை நமக்கு காட்டுகிறார். நடுநிலையில் நின்றால் அன்றி ஞானம் கைகூடாது. எந்த சார்பு நிலையும் எடுக்காமல் நடுவு நிலையில் நிற்பதுவே ஞானம் பெற வழி. வலதுசாரி சித்தாந்தத்தை பின்பற்றுவோர் உள்ளார்கள். இவர்கள் பெரும்பான்மைவாதிகள். பெரும்பான்மையான மக்கள் பின்பற்றுவதால் ஒரு சித்தாந்தம் உயர்ந்ததாகிவிடாது. அது ஞானத்தை அடைவிக்கும் என்றும் சொல்ல முடியாது. அதுபோல் இடதுசாரி சித்தாந்தத்தை பின்பற்றும் மக்களும் இருக்கிறார்கள். இவர்கள் சிறுபான்மை மக்கள், சோஷலிச கொள்கைகளை பின்பற்றுபவர்கள். வலதுசாரி சித்தாந்தத்திற்கு எதிர்மறையான சித்தாந்தம் என்று கூறலாமே தவிர இதுவும் ஞானம் அடைவிக்கும் என்று சொல்ல முடியாது. இரண்டு சித்தாந்தங்களும் காலம் காலமாக இருந்து கொண்டுதான் வந்துள்ளது. உலகம் சமநிலை பெற்றதா, உய்வுற்றதா என்றால் இல்லை என்ற பதிலே நமக்கு கிடைக்கும். இயற்கையில் வலமும் இடமும் இருந்து கொண்டே இருக்கும். காலம் காலமாக இரண்டு சித்தாந்தத்தையும் போதிக்க சமூக சீர்திருத்தவாதிகள் தோன்றி போதித்து வந்துள்ளனர். இருப்பினும் உலகம் அப்படியே தான் உள்ளது. ஒருவன் இந்த இரண்டையும் பற்றி கொள்ளாமல் நடுவு நிற்க பழக வேண்டும். தன்னை யார் என்று உணர முயல வேண்டும். அதுவே அவன் ஞானமடைய வழி என்று காட்டுகிறார் திருமூலர். வாசியோக பயிற்சியில் பிங்கலை சூரிய நாடி என்றும் இடகலை சந்திர நாடி என்றும் அழைக்கப்படுகிறது. பிங்கலை சுவாசம் உடலுக்கு உஷ்ணத்தையும், வாசி இடகலை வழியே ஓடும்போது உடலுக்கு குளிர்ச்சியும் உண்டாகும். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறி மாறி வாசி ஓடி உடல் உஷ்ணத்தை சமநிலையில் வைத்திருக்கும். ஒருவருடைய சிந்தனை சமநிலையில் நிற்பதற்கு வாசி சூஷ்ம நாடியில், அதாவது நடுவில் ஓட வேண்டும். நீண்டகால வாசியோக பயிற்சி சூஷ்ம நாடி சுவாசம் கூட்டுவித்து ஞானம் அடைவிக்கும்.
நடு நின்றார்க்கு நரகம் என்பது இல்லை. நரகம் என்றால் ஏதோ மரணத்திற்கு பிறகு நம் தீவினைகளுக்காக துன்பம் அனுபவிக்கும் இடமல்ல. நரகம் இல்லை என்பது இங்கேயே இப்பொழுதே அல்லல்படாமல் இருத்தல் ஆகும். எதிர்மறை உணர்வுகளுக்கு ஆட்படாமல் சமநிலையில் இருத்தலே நரகம் தவிர்த்தலாகும். நடுவு நிலையில் நின்றவர்கள் நல்ல தேவர்கள் ஆவர். நாம் படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில்கள் புரிய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் போன்ற கடவுளர்களை வைத்து வழிபடுகிறோம். அதுபோன்று நடுவு நிலையில் நின்றால் நல்ல கடவுள் நிலைக்கு தங்களை உயர்த்தி கொள்ள முடியும். நல்ல தேவர்களானாலும் அவர்களும் விடுதலை பெற மண்ணில் மனிதராக பிறந்து ஞானம் பெற வேண்டும். ஞானம் ஒன்றே விடுதலை அளிக்க வல்லது. பகவான் ரமணர் எது ஞானம் என்று உள்ளது 40 பாடலில் உபதேசிக்கிறார். அறிவு அறியாமை அற்றது அறிவாமே, அறியும் அது உண்மை அறிவாகாது, அறிதற்கும் அறிவித்தற்கும் அந்நியமென்றாய் அவிர்வதால் தான் அறிவாகும் பாழென்றறிவாய். அறிவு என்பது வலது அல்லது இடதுசாரி சித்தாந்தத்தையோ அல்லது வேறதோ அல்ல. அறிவும் அறியாமையும் ஆகிய இரட்டைகள் அற்ற அறிவு அது. ஒன்றையும் அறியும் அறிவு உண்மை அறிவாகாது. ஏனெனில் அறிபவன் அறியப்படும் பொருள் என்ற இரட்டைத்தன்மை இருக்கிறது. அதுபோல அறிவிக்கும் அறிவில் அறிபவர் அறிவிக்கப்படுபவர் என்று இரட்டைத்தன்மை உள்ளது. இதுவும் பொய் ஞானமாகும். தான் அறிவதற்கும் அறிவித்தற்கும் அந்நியமில்லாமல் ஒளிரும் ஓர் உணர்வு ஞானம், அது பாழல்ல. ஞானமில்லாது உன் ஆசையால் தளர்வர ஞானம் தெரிந்தருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.